விஜயா எப்பயுமே அடங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எபிசோட் பார்த்துருப்பீங்க, சிந்தாமணியை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ட்ரீட் கொடுக்குற மாதிரி ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாவுக்கு பணம் எதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கேட்ட ப்ரொடியூசர்கிட்ட நம்ம மீனா போய் கேட்குறாங்க. அவர்கிட்ட பெருசாக ரெஸ்பான்ஸ் கிடையாது. அவர் மீனாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்க மறுத்துடுறாரு. அண்ட் முத்து கடைசியாக யாரோட முடிச்சாங்க அப்படின்னா, முத்து போய் நம்ம அருண்குமார்கிட்ட வம்பளத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி அது தப்பு தான். ஏன்னா அவங்க ஒரு போலீஸாக இருக்காரு, அவர் டியூட்டியை செய்கிறார். அப்படிங்கும்போது முத்து வந்து நான் குடிக்கல, நான் ஊத மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது அது தப்பான விஷயம்தான். ஏன் அப்படின்னா இவருக்கு வந்து கட்டுப்படலை அப்படின்னா நிச்சயமாக அவர் மேலே என்ன கேஸ் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் பொண்ணு எடுக்க போகிறவங்க. மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ சீக்கிரமாக இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த ஒற்றுமை, ரெண்டு பேரும் சேர்ந்து சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அண்ட் சத்யா விஷயத்தில் ரெண்டு பேரும் சூப்பராக சப்போர்ட் பண்ணி சத்யாவை மீட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா நாளுக்கு நாள் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில விரோதம் ரொம்ப பெருசாக வளர்ந்துக்கிட்டே வருது. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பிரச்சனைகள் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகளாக மாறிக்கிட்டே வருது. அதுதான் இன்னைக்கு எபிசோட நம்ம முத்து பண்ண விஷயங்கள். ஏன்னா ஒரு போலீஸாக அவர் யூனிஃபார்மில் இருக்கும்போது முத்து அந்த விஷயம் பண்ணது ரொம்பவே தப்பு. முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் தான் குடிக்கலன்னு சொல்கிறேன்ல, அப்படிலாம் ஊத முடியாது, உன்னால் முடிஞ்ச கேஸை போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கே பாருப்பா அதெல்லாம் வேற, பட் இப்போ நான் போலீஸ் ஆஃபீஸராக நான் இங்கே முன்னாடி நிற்கிறேன், நான் சொல்கிற விஷயத்தை நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாரு. ஸோ முத்துவுக்கும் வேறு வழி கிடையாது, ஏன்னா வேறு ஆப்ஷன் இல்லையா. ஸோ உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஓகேப்பா இப்போ என்ன ஊதன் தானே, இந்தா ஊதிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஊதிட்டு போகிறாரு. அண்ட் குடிக்கல அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அருண்குமார் ஓகே அப்படின்னு சொல்லி விடுறாரு. முத்துவும் பார்த்தீங்கன்னா ரைட்டு பார்த்துக்கலாம், என் மேலே உள்ள பகையில தானே இதை நீ பண்ணுற அப்படின்ற மாதிரி, அவர் டியூட்டியை பார்த்தாலும் என் மேலே உள்ள பகையில தானே செய்கிற அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீனாவை காமிக்கிறாங்க. மீனா ரொம்பவே உடஞ்சி போயிட்டாங்க. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மட்டும் அவங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா இன்றைக்கி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டில் டாப் 1ல் இருக்கிற நம்ம சிந்தாமணி அடிச்சுட்டு அவங்க மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த கார்ப்பரேட் கம்பெனியோட அந்த டெக்கரேஷனை எடுத்து நம்ம மீனா நல்லபடியாக செஞ்சு முடிக்கும் பட்சத்தில் அண்ட் அதுக்கப்புறம் அந்த மண்டபத்துக்கு என்ன ஆர்டர் வந்தாலும் அதற்கு மீனா தான் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றது, டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் சிந்தாமணி இதில் மெயின் ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ஏன்னா இப்போதைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க மீனாவுக்கு பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எப்படினாலும் மீனாவுக்கு பணம் கிடைக்க தான் போகுது. அப்படி பணம் கிடைக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும்னு கேட்குறீங்க. சிந்தாமணியோட மார்க்கெட் காலி. ஏன்னா சிந்தாமணிக்கு வந்து ஆல்ரெடி மீனா உள்ளே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு லாஸ் ஆகிட்டு போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் இனிமேல் இந்த மண்டபம் பக்கமே வராது அப்படின்ற மாதிரி அந்த மண்டபத்தோட ஓனர் சொல்லிட்டாரு. ஸோ இப்படியாக பார்த்தீங்கன்னா சிந்தாமணிக்கு அடிமேல் அடி விழுந்துகிட்டு இருக்குது நம்ம மீனாவால். மீண்டும் ஒரு முறை இந்த விஷயத்தில் நம்ம சிந்தாமணி அடி வாங்கினாங்க அப்படின்னா நிச்சயமாக இதுலேருந்து எந்திரிக்கவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு அடியாக இருக்கும். அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா மீனாவை ஈஸியாக வந்து தோக்கடிச்சிடலாம், மீனாலாம் அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது, டம்மி பீஸ் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மீனாவோட உண்மையான ரூபம் என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியலை. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ முத்து போய் மீனாட்ட பேசுகிறார். மீனா எதுவும் அமௌண்ட் கிமௌண்ட் தேறிச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, மீனா இருந்துக்கிட்டு இல்லைங்க நான் போய் ப்ரொடியூசர்கிட்ட கேட்டேன், அவர் வந்து இந்த மாதிரி ரீசன் சொல்கிறாரு, பட் அது எதுவுமே எனக்கு வந்து ஏற்றுக்கிற மாதிரி தெரியலைங்க, பட் அவர் ஏன் அப்படி விஷயத்த சொன்னார் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, அவர் தான் எப்பயுமே உங்களுக்கு பணம் தேவைன்னா இனிமேல் என்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னார். அவரே தான் இன்றைக்கி என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்கிட்ட பணம் கிடையாது, நீங்கள் என்கிட்ட பணம் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு சம்திங் ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அது முத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதுக்கு தான் மீனா ஆல்ரெடி சொன்னேன், நம்ம வந்து பாட்டிக்கிட்டே பணம் கேட்கலாம், ஏன்னா பாட்டிக்கிட்ட வாங்கினா நமக்கு வந்து நம்பிக்கையானவங்க, நம்ம உடனே பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கட் அண்ட் ரைட் கிடையாது. நம்ம லாபம் வந்தோடனே திருப்பி அவங்களுக்கு கொடுக்க தான் போகிறோம், அந்த காசு நம்ம எடுத்துக்க போகிறது கிடையாது, நம்ம வச்சுக்க போகிறது கிடையாது. நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம இப்போதைக்கு நமக்கு தேவை, அதனால யார்கிட்ட வாங்குறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் நம்ம வெளியே வாங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். பட் இப்போ பணம் கிடைக்கல இல்லையா, இதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை தான் மெயின் ரோல் ப்ளே பண்ண போகிறாரு. அண்ணாமலை என்ன பண்ணுவார் அப்படின்னா, நிச்சயமாக அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, முத்து இப்படி ஒரு சிக்கலில் இருக்காமா, உன்னால் முடிஞ்சிச்சுன்னா பண்ணு, நீ கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, உன்னால் முடிஞ்சிச்சுன்னா நீ பண்ணுமா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஹெல்ப் கேட்க தான் போகிறாரு. நம்ம பாட்டி செய்ய தான் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பாட்டி மட்டும் உதவி பண்ணிட்டாங்கன்னா போதும், அதோட விஜயாவோட ஆட்டம் ஒட்டு மொத்தமாக அடங்கி போயிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஜயாவுக்கு வந்து இப்போ மீனா தோக்கணும், மீனா வந்து நல்லா இருக்கக்கூடாது. ரோகிணி வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ துரோகம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரோகிணியை புகழ்ந்து தான் பேசுகிறாங்க. ரோகிணி சம்பாதிக்கிறது எனக்கு கவலையே கிடையாது, ரோகிணி சம்பாரிச்சா மனோஜ் கொடுப்பா, மனோஜ் சம்பாரிச்சா எனக்கு கொடுப்பா, ஸோ ரோகிணி எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மீனா இது வரைக்கும் அவங்க கிட்ட சின்னதாக ஒரு பொய் கூட சொன்னது கிடையாது. அவங்களுக்கு வந்து என்ன விஷயங்கள் தேவையோ அதை ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா மீனா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இது தேவை தான். இப்படி பார்த்து பார்த்து செய்கிறவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா கொஞ்சமாவது நம்ம மீனா கொஞ்சம் மானம் ரோசம் சூடு சொரணை இருந்தால் என்ன பண்ணியிருந்திருக்கணும். விஜயா இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படிங்கும்போதே ரைட்டு இவங்கெல்லாம் இதுக்கப்புறம் சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி மாதிரி அவங்க பேச ஆரம்பிக்கலாம், பண்ண ஆரம்பிக்கிருந்திருக்கலாம். ஸோ ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு பாவம் ஆன்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்காக சில விஷயங்கள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க பெரிய பிரச்சனை. அதான் பெரிய தப்புன்னு சொல்லலாம். ஏன்னா மீனா வந்து நல்ல கேரக்டராக நடந்துக்கிறேன் அப்படின்ற பேரில் ரொம்ப மொக்க கேரக்டராக நடந்துக்கிறாங்க. அதுதான் நமக்கு எரிச்சலை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா விஜயா வந்து கண்டிப்பாக உதவி செய்கிறது அளவுக்கு அவங்க ஒருத்தான கேரக்டரே கிடையாது. நல்லாவே தெரியும், அது மீனாவுக்குமே நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மதிக்காத ரோகிணியை வந்து இவங்க இன்னும் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து இவங்க சம்பளத்தை வந்து அவங்க கையில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதிலே விஜய் அவுட்டுன்னு சொல்லலாம். ரைட்டு, இவ வந்து இனிமேல் நம்ம பிள்ளை தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ரோகிணி என்ன தப்பு பண்ணாலும் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டுக்கு நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் ரோகிணி எதிர்பார்க்குறாங்க. நம்ம என்ன தப்பு பண்ணாலும் தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆன்ட்டி சொல்லணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரோஹிணி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது ஆன்ட்டி கிட்ட மறுபடியும் சகஜமாக பழகிடணும். ஆனால் இந்த முறை மட்டும் அவங்க கரெக்டாக பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விஜயா வந்து என்ன சொன்னாலும் மறுபடியும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ இந்த பிரச்சனை வெளிவரதுக்கு முன்னாடி அதே மாதிரி மட்டும் ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா போதும், அதோட காலி. ஏன்னா உடனே அடுத்து மனோஜ் எப்படியாவது அவங்க பக்கம் கொண்டு வரணும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஆசையெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் இவங்க சொல்கிற விஷயத்தை கேட்கணும், இவங்க சொல்கிறபடி நடக்கணும், அதுதானே அவங்களோட மெயின் வேலை. ஸோ அந்த இடத்துக்கு இவங்க வந்து நகர்த்திடுவாங்க. அதுக்கு தான் இவங்க மெயின் பண்ணி இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா விஜயாக்கே விபூதி அடிச்சிருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக இந்த விஷயம் செய்யணும். ரோஹிணியை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிய வரணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே உள்ள மரியாதை வந்து குறையலை. ஆமாம் என்ன ஏமாத்திருக்கா, இப்போ என்ன அப்படி பார்வதி அப்படின்ற மாதிரி பார்வதிட்டு வந்து அதை வந்து நார்மலைஸ் பண்ணிட்டாங்க, சகஜமாக்கிட்டாங்க. ஸோ பார்வதி சொல்கிறாங்க உனக்கு, ஏன்னா பார்வதி பல நேரங்களில் வந்து குத்தி காட்டி தான் பேசுகிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நீ இதுக்காக தான் நீ சொன்ன அப்படின்னா கண்டிப்பாக நான் ஸ்வீட் செஞ்சுருக்க மாட்டேன், இதில் வந்து எனக்கு எந்த சந்தோஷமும் கிடையாது, மீனா உன்னோட மருமக தானே விஜயா, ஏன் விஜயா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து கொஞ்சமாவது மாறி இருக்கணும், திருந்தி இருக்கணும். ஆனால் இவங்க திருந்தவே இல்லை மாமா அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பாயிண்ட் கூட அவங்க திருந்தலை, அவங்க பண்ண தப்பை குறித்து வருந்தவே இல்லை. நம்ம தப்பு பண்ணிட்டோம், மீனா வந்து ரொம்ப துட்சமாக நினச்சோம், ஆனால் அவள் சரியாக இருக்கா, நம்ம எந்த ஒரு மருமகளை வந்து தூக்கி தலையில் வச்சோமோ அவள் என் தலையில் மிளகா அரைச்சிட்டா, அந்த வார்த்தையை சொல்கிறாங்க, புலம்புறாங்க, என்னை ஏற்கனவே ஒருத்தி ஏமாத்திட்டா அப்படின்னு பல முறை சொல்கிறாங்க. ஆனால் அப்படி சொல்லியுமே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மீனாவை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி சொல்கிறாங்க, வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறாங்க, என்னை ஏமாத்திட்டா, என்னை ஏமாத்திட்டா, நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டா அப்படின்லாம் அந்த வார்த்தைகள்லாம் வருது. ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் பண்ணது ரோஹிணி தான் அப்படின்றத அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. ஆனால் எதுவுமே பண்ணாத மீனாவுக்கு முழுக்க முழுக்க கெட்ட பேர் தாங்க. ஸோ எப்படி இப்போ மீனாவுக்கு பணம் கிடைக்கும்? ஏன்னா இவரும் தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபா தேவை, ஒரு 2.5 லட்ச ரூபா அட்வான்ஸ், அதாவது டெபாசிட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேற்கொண்டு டிசைனிங் எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா ஆகும் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ எப்படி இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ரெடி பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் அவங்க தவிச்சு போயிருக்கிறாங்க. இந்த அமௌண்ட்டை யாராவது கொடுத்தாங்கன்னா மீனா நிச்சயமாக மீட்டு திருப்பி கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போது அந்த பணத்தை கொடுக்கறது யார்? ஏன்னா ஒரே ஒரு ஆப்ஷன் பாட்டி. ஏற்கனவே முத்து வந்து பாட்டிகிட்ட கேட்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாரு. ஸோ பாட்டிகிட்ட இருந்து தான் அந்த பணம் கிடைக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்த விஷயம் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மூலியமாக பாட்டிக்கு போகும். ஏன்னா முத்து இந்த விஷயத்தை அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் முத்து மீனா என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, இல்லை இப்போதைக்கு பாட்டிகிட்ட கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே தெரியாமல் இவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அண்ணாமலைகிட்ட கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பட் இவங்களுக்குள்ளே பேசி வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க. அதை தான் மீனா சொல்கிறாங்க, நீங்கள் பாட்டிகிட்ட தான் கேட்க போறீங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சா நான் கண்டிப்பாக முன்னாடியே வேணாம்னு சொல்லியிருப்பேன். அவங்களும் பாவம் தான், அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்கு நமக்கு இது வந்து தேவையில்லாத வேலை, நம்ம இப்போதைக்கு அவங்கக்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம முத்து அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. வேற யாருக்கிட்டையாவது கேட்டு பார்ப்போம் மீனா அப்படின்ற மாதிரி அவர் அதோட ஆஃப் ஆயிட்டாரு. ஆனால் அண்ணாமலை அப்படி செய்யலை. உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு, என்னம்மா முத்து எதுவும் ஃபோன் பண்ணானா அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு அவங்க வந்துக்கிட்டு இல்லைப்பா எதுவும் ஃபோன் பண்ணலையே, ஏன்பா ஃபோன் பண்ணுவேன்னு சொன்னானா அப்படின்ற மாதிரி கேட்க, அண்ணாமலை இருந்துக்கிட்டு ஆமாம்மா இப்போ அர்ஜென்ட்டாக 2 பேருக்கும் பணம் தேவைப்படுது, ஒரு 4 லட்ச ரூபா இருந்தால் தான் அவங்க பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும், அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ஸோ அதுக்காக அவங்களுக்கு பணம் தேவை, அதுக்கு தான் அவங்க அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணி இருக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இப்போ வரைக்கும் அவன் ஏன் எனக்கு ஃபோன் பண்ணலை அப்படின்ற மாதிரி பாட்டி கேட்க, அதான் தெரிலம்மா உங்கள்கிட்ட தான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டான். பட் ஏன் உங்கள்கிட்ட இப்போ வரைக்கும் கால் பண்ணி கேட்கல அப்படின்றது எனக்கு தெரியலம்மா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிட்டாங்க. அப்போ பாட்டி வந்து ரெடி ஆயிட்டாங்க. ரைட்டு, முத்துவுக்கு வந்து பணம் தேவைப்படுது, 2 பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது இந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி அவங்களால முடிஞ்ச உதவியை செய்ய போகிறாங்க. 4.5 லட்ச ரூபா பாட்டியால் கொடுக்க முடியலனாலும் ஒரு 2 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபா, ஸோ இந்த மாதிரி ஒரு தேவைக்கு மட்டும் பாட்டி பணம் கொடுக்க தான் போகிறாங்க. அதை வச்சு நம்ம மீனா ஃபஸ்ட்டு வந்து டெபாசிட் கட்டுவாங்க. ஏன்னா இங்கே சிந்தாமணி ப்ளஸ் நம்ம விஜயா இவங்க ரெண்டு பேரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, டெபாசிட் கூட கட்டுறதுக்கு அவள் கையில் பணம் கிடையாது, அவள் டெபாசிட் கூட கெட்ட மாட்டா, கெட்டா எப்படி வாங்க போகிறா, கெட்டினா தானே வாங்குறதுக்கு, கெட்டுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த ஒரு மைண்ட் தாட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இவெல்லாம் எங்கிட்டு கூடி கெட்டி எங்கிட்டு கூடி வாங்கி, ஸோ அதுதான் இவங்களோட பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். மீனாவோட குணம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமல், அவங்களோட நேர்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமல் இவங்க வந்து மீனா கிட்ட கிட்டத்தட்ட மோதி தான் பார்க்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து மீனா என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் அதை குறை சொல்கிறதா இருக்கட்டும், அண்ட் மீனா வந்து எதிர்த்து பேசுகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களில் இவங்க வந்து இப்போ வரைக்கும் அந்த ஒரு விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் மாற்றினாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை இப்படி தான் பண்ணுவோம், நாங்கள் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனை தான். அது யாருக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் பிரச்சனை. இவங்க வந்து இப்போ வேணால் இவங்க வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கலாம், இவங்க வந்து நல்லா எல்லா விஷயமும் இவங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கலாம், எல்லாமே பக்காவாக நடக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் உண்மை அது கிடையாது. இவங்க இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே மீனாவை ஜெயிக்க முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. இவங்க இப்போ வரைக்கும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பணம் இல்லை அப்படின்னா அவ்வளோதான், மீனா வந்து தோற்று போயிடுவா, அவளால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. ஸோ அதுதான் அவங்களோட தாட்டாக இருக்குது, அதுதான் அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோதான் மீனா வந்து அவ்வளோதான் ஸ்டாப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் மீனா அது கிடையாது. மீனா நிச்சயமாக எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த ஆர்டரை கண்டிப்பாக எடுத்து எப்படியாவது மாஸ் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் இவங்க அப்படியுமே ஆர்டரை எடுத்துட்டாலும் இவங்க சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ப்ரெஷர், ஏதாவது ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு கெடுதல் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்படியாவது தடுக்கணும், எப்படியாவது இந்த விஷயத்தை இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும், இவளை வந்து சும்மா விடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அவங்க திரும்ப திரும்ப அவங்க லைஃப்பில் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்ம மீனா எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறாங்க அவங்களோட லைஃப்பை. இந்த முறை மட்டும் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் யார் நினச்சாலும் அவங்கள வந்து நெருங்க கூட முடியாது. ஸோ அப்படி நெருங்கினாங்க அப்படின்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஏமாந்த மாதிரி இந்த முறையும் ஏமாற மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க ஏமாந்துருக்காங்க, பல முறை ஏமாந்துருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறம் அவங்க நிச்சயமாக ஏமாற மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க, முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் கரெக்டாக வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சு போயிடும். ஸோ அதை தாண்டி வேறு எதுவுமே நடக்காமல் போயிடும். ஸோ இப்போ மீனாவுக்கு ஒரு வழியாக பணம் கிடச்சிருச்சு. அந்த பணத்தை வச்சு டெபாசிட் கட்டிட்டாங்க. சிந்தாமணி ஷாக்குடு, மீனா ராக்குடு. ஏன்னா மீனா வந்து இந்த போட்டிக்கே வரமாட்டாங்க, இதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அவங்க அத்தியாயம் க்ளோஸ் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நானாடா எனக்காடா எண்டு கார்டு போடுறீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா அப்படின்னு சொல்லி சும்மா கெத்தாக வந்து டெபாசிட் பணம் கட்டி முடிச்சிட்டாங்க. 2 நாளைக்குள்ளே கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆரம்பத்தில் அவங்களுக்கு பணம் கிடைக்கிறதுல ரொம்ப சிக்கல் இருந்தது. பட் இப்போ அவங்களுக்கு பணம் கிடச்சிருச்சு. அந்த பணத்தை வச்சு அவங்க டெபாசிட் அழகாக கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ மீனா போட்டியில் கலந்துக்கிட்டாங்க.
மீனா கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவனையுமே உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு சிந்தாமணிக்கு. ரைட்டு, இந்த ஆர்டர் அவள் எப்படியும் செய்ய முடியாது, செய்ய விடக்கூடாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா முன்னேறிடக்கூடாது, அதுதானே இவங்களோட நோக்கமாக இருக்குது. அதை தான் இந்த முறையும் பண்ணுறாங்க. மீனா வந்து எப்படியாவது தடுக்கணும். அவள் டெபாசிட் பணம் கட்டிட்டான், அதை கெட்டுறதுக்கு அவளுக்கு பணம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் அவள் டெபாசிட் கட்டி பணம் கட்டி இப்போ வந்து போட்டியிலையும் கலந்துக்கிட்டான். ஆனால் என்ன பிரச்சனை, என்ன ஜெயிக்கணும் அப்படின்னா அவள் நிறையா ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ நான் இதுக்கு முன்னாடி இவ்வளோ நாளாக இதே விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவள் நிச்சயமாக என்னை ஜெயிச்சிருவா. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயா இந்த விஷயத்தில் நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும். அவள் என்னை ஜெயிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. நான் வந்து ஃபீல்டில் ரொம்ப நாளாக இருக்கேன் அப்படின்றதுனால எனக்கு அனுபவம் நிறையா இருக்குது, ஆனால் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் நான் வந்து பண்ண விஷயத்தையே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவள் வந்து இன்னோவேட்டிவாக நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனால அது நிறையா பேருக்கு பிடிக்குது. ஸோ நான் அந்த அளவுக்கு இன்னும் வரல, என்கிட்டயும் ஆள் கிடையாது. அதனால நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது. இந்த விஷயத்தில் நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும். மீனாவை இந்த முறை எந்த ஒரு விஷயத்துலையும் இன்வால்வ் பண்ணாமல் அவளை தோக்க வைக்கணும். அப்படி மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உண்மையிலே சூப்பரான விஷயம். உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிட்றேன், இந்த ஆர்டர் மட்டும் மீனா கிட்டேருந்து வந்தால் போதும். ஏன்னா இந்த 2.5 லட்ச ரூபா கட்டினா நட்டமாயிருச்சு அப்படின்னா அதுவே போதும் நமக்கு. ஏன்னா அப்படி நட்டமாகுது கெட்டுறாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் மீனா நம்பி யாரும் பணம் தர மாட்டாங்க. இதோட அவங்களோட பிஸ்னஸ் லாஸு கடைசியில் 2 லட்ச ரூபா போயிடும். ஏன்னா மீனா நம்பிக்கையாக சொல்கிறாங்க, நான் எடுத்துருவேன்னு நம்பிக்கையோட சொல்கிறாங்க. பட் அந்த ப்ரொடியூசர் கணக்குப்படி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்கள் எடுத்துருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குதுமா, அதில் எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. ஆனால் என்ன டெபாசிட் கட்டினா அது கண்டிப்பாக திரும்ப வராது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஸோ அப்படின்ற மாதிரி அவர் அவர் தரப்பு கருத்தை சொல்கிறாரு. அதை மீனா ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் மீனா ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அவர் தான் எப்போனாலும் பணம் கேளு தரேன்னு சொன்னார், ஆனால் இப்போ அவரே தரமாட்டேங்கிறார் அப்படின்ற மாதிரி அவரை சடைக்கிறாங்க. பட் அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, மீனாவுக்கு எந்த சிக்கலும் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைக்கிறாரு. ஏன்னா மீனா வந்து பாவம், இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலையை எடுத்து அவள் வந்து பொழைச்சிக்கிறலாம். ஆனால் இந்த வேலையில் அவள் வந்து ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணா அப்படின்னா நிச்சயமாக வந்து அவளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பாதிக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அதனால தான் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மீனாவை இந்த முறை வந்து கண்டிப்பாக நம்ம காப்பாற்றி விடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. மீனாவுக்கு நம்மளால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நம்ம பணம் கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பணத்தை வச்சு அவங்க வந்து டெபாசிட்லாம் கெட்டுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வேலையை கூட சிந்தாமணி உருப்படியாக செய்ய விட மாட்டா. எப்படியாவது மீனாவை அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு அலைவா, அதை செஞ்சும் காட்டுவா. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மீனாவுக்கு உதவி பண்ணுற மாதிரி அந்த பணத்தை மீனாவுக்கு கொடுக்காம இருந்தாலே பெரிய உதவி. மீனா வந்து இந்த விஷயத்தில் கலந்துக்காம இருந்தாலே அது கண்டிப்பாக அது பெரிய உதவியாக இருக்கும். அதனால மீனாவை எப்படியாவது இந்த விஷயத்தில் கலந்துக்கிறதுலேருந்து நம்ம தடுக்கணும், அதுவும் போதும். மீனாவுக்கு வந்து நம்ம பெரிய உதவி பண்ணணும் அப்படின்னா மீனாவை இந்த ஃபங்க்ஷன்ல இருந்து தடுத்தோம்னாலே போதும், நிச்சயமாக மீனாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ உண்மையிலே அவர் யோசிக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாவை நம்பி நிச்சயமாக அவர் கொடுத்துருந்துருக்கலாம். ஏன்னா மீனா வந்து எப்பயுமே ஒரு விஷயம் சொல்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக 100% அவங்கள வந்து நம்பலாம். அந்த அளவுக்கு அவங்க ஷூரிட்டி கொடுத்து அந்த பணத்துக்கு பொறுப்பாக அவங்க எல்லா விஷயம் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இது அவருக்கு வந்து ஒர்க்கு கொடுக்குறவங்களுக்கும் நல்லாவே தெரியும், நிச்சயமாக இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை வந்து அது கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து மீனாவுக்கு பணம் கொடுத்தா அதை வந்து நம்ம சிந்தாமணியால் அவங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ அப்படி நினைக்கிறாங்க. மீனாவுக்கு இப்போ நம்ம பணம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பணத்தை வச்சு இவங்க டெபாசிட் கட்டுவாங்க. ஆனால் சிந்தாமணி என்ன பண்ணுவா, அதுக்கு ஒரு பஞ்சாயத்து இழுத்து தேவையே இல்லாமல் மீனாவோட வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக அழிச்சிருவா. ஸோ அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதுதாங்க இங்கே பிரச்சனை. சீக்கிரமே இந்த விஷயத்துலேருந்து ஒரு முடிவு வரணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. மீனா வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், அவங்க இந்த போட்டியில் ஜெயிக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க முத்தும் பல இடத்துல கேட்டு பார்க்குறாரு. எங்கே கேட்டும் அவருக்கு வந்து பணம் வந்து பெருசாக கிடைக்கல. ஏன்னா அவரும் வந்து என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் முயற்சி பண்ணுறாரு. விஜயா வந்து அப்போவே அப்டேட்டாக இருக்கிறாங்க, எங்கும் பணம் கிணம் கிடச்சிருதா, எங்கேயாவது இவளுக்கு வந்து பணம் யாராவது கொடுக்குறேன்னு சொல்லிடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா நோட் பண்ண மாதிரி நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போகிறா மீனா, எங்கே வர்றா, யார்கிட்ட பணம் கேட்குறா, யாரெல்லாம் அவளுக்கு பணம் தர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு லிஸ்ட் எடுத்து மீனாக்கு முன்னாடி வந்து ஃபோன் பண்ணி கூட சொன்னாலும் ஆச்சரியப்பது கிடையாது. அவளுக்கு பணம் கொடுக்காதீங்க, அவள் ஏமாத்தாலான்னு முடிவு எடுத்திருக்கா. ஸோ அந்த லெவலுக்கு கூட விஜயா இறங்கி செய்கிற அளவுக்கு கேவலமானவங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேவலமானவங்க தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக தேவையே இல்லாத விஷயங்கள் வந்து அவங்க பண்ண தான் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதில் என்ன பிரச்சனை, மீனாவுக்கு என்ன நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எதிரிகள் வந்து அவங்களுக்கு இருக்கிற வரை அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல விஷயந்தான். இந்த எதிரிகள் தான் அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ எதிரியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மீனாவால் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு கூட யோசிக்கவே முடியாது. அவங்க வந்து மழை நீர் மாதிரி அதே இடத்துல தேங்கிடுவாங்க, அங்கேயே ஸ்டாப் ஆயிடுவாங்க. ஆனால் இவங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த மாதிரி எதிரிகள் இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது சூப்பராக இருக்கும். அவங்க வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து யாராவது தடுக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது இன்னும் அதிகமாக முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக அவங்க நிச்சயமாக முயற்சி பண்ணுவாங்க. அண்ட் இனி நடக்கிற ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு சாதகமாக தான் அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் மீனா எப்படி ஜெயிக்க போகிறாங்க அவங்களோட வாழ்க்கையில், இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்து தோல்விகள் மட்டுமே பரிசாக கிடச்சிக்கிட்டு இருக்குது. பெருசாக பரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க வந்து அனுபவிக்கலை அப்படின்னு தான் சொல்லியாகணும். கடைசியாக இவங்களுக்கு கிடைச்ச ஆர்டர் கூட பல சிக்கல்களில் வந்து சிக்கல்களுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கிடைச்சது. அவங்களுக்கு வந்து இந்த ஆர்டர் வந்து ஈஸியாக கிடைக்க வேண்டிய ஒரு ஆர்டர் வந்து பல சிக்கல்கள் தாண்டி நிறையா வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அவங்ககிட்ட போய் என் பணத்தை குர்றா, என் பணத்தை நீ தாண்டா வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டு சண்டை போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பணம் வந்து அவங்களுக்கு கைக்கு வந்துச்சே தவிர அந்த பணம் எதுவுமே அவங்க ஈஸியாக இந்தாங்கப்பா நீங்கள் வேலை பார்த்ததுக்கான காசு, ஸோ அந்த மாதிரி வரல. அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஆக்சுவலி வந்திருக்கணும் அவங்க பண்ணுற வேலைக்கு. ஆனால் அந்த மாதிரி அவங்களுக்கு வரல. கஷ்டப்பட்டு ஏன் பணம்டா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு பிடுங்கி வந்து அந்த பணத்தை அவங்க மீட்கணும் அப்படின்ற ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு வந்து அவங்க தள்ளப்பட்டாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. ஸோ இவங்க வந்து மீண்டும் மீண்டும் அதே விஷயத்தை பண்ணுறாங்க அல்லது இதே பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிக்கல் யாருக்கு அப்படின்னா அது மீனாவுக்கு தான். இதுக்கப்புறமும் விஜயா கிட்ட அவங்க மோதுறது அப்படின்றது அவங்களுக்கு நல்ல விஷயம். விஜயாவை எதிர்க்கணும், இதுதான் நீங்கள் பண்ணுறீங்களா, நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னா மீனா வந்து எதிர்த்து சில விஷயங்கள் அவங்க பண்ணால் மட்டும்தான் அது பாசிபிள். இல்லை பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து விஜயாவுக்கு தான் நல்லது. விஜயா வந்து அவங்க ஆட்டம் இன்னும் அதிகமாயிரும். என்ன பண்ணிடுவா, ஏற்கனவே நான் பண்ண விஷயத்துக்கு அவள் எதுவுமே பண்ணலை, இதுக்காக பண்ணிட போகிறா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அந்த அளவுக்கு யோசித்து சில விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் மீனா இதுக்கப்புறம் இவங்களை எதிர்க்கணும் அப்படின்னு துணிஞ்சிட்டா நிச்சயமாக கண்ணை மூடிட்டு எதிர்த்தாகிரணும். இல்லை அப்படின்னா இது சிக்கல். இவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு கேட்குறீங்களா, எல்லா பிளானையும் அப்படியே மீனாவுக்கு எதிராக மாற்றி விட்டு இவங்க ஏதோ யோக்கியம் மாதிரியும் மீனா ஏதோ அயோக்கியம் மாதிரியும் அந்த ரேஞ்சுக்கு இவங்க கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா இவங்க எவ்வளோ கேவலமானவங்க, எவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆட்கள்லாம் எதிர்க்கணும். அதுவும் முக்கியமாக நம்ம விஜயாவை எதிர்க்கணும். விஜயாவெல்லாம் எதிர்த்து அடித்து ஓட விட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இவங்க வந்து மேலும் தொல்லை தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரே வீட்டுக்குள்ளேருந்து மீனா என்ன பண்ணுறா, மீனா எப்போ எங்கே போகிறா, யாரை பார்க்குறா, என்ன பணம் கேட்குறா, ஸோ இந்த மாதிரி தான் அவங்க வந்து ஏதாவது ஒரு தப்பான விஷயங்கள், தெரியாத விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த விஷயம் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. மீனா இதுக்கப்புறம் சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக சண்டை போடணும், சண்டை போட்டு பெரிய பிரச்சனை பண்ணணும். இதுக்கப்புறம் வந்து விஜயா வந்து அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா மீனா வந்து கண்டிப்பாக இந்த முறையும் தப்பிச்சு விடுறாங்க, ஆன்ட்டி தப்பு பண்ணிட்டாங்க விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய சிக்கல் தான், அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இவங்களால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி போயிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இதுக்கப்புறம் நம்ம மீனா ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். அதுவும் விஜயா விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரோகிணியை சுத்தமாகவே நம்பக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க எப்போல்லாம் பண்ணுறாங்களோ அப்போ தான் அது அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது சிக்கல். இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்து என்ன நடக்கும், இவங்க வந்து இன்னும் நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிடுவாங்க. அண்ட் ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா அது இவங்களுக்கு தான் ஆபத்து அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா எபிசோடு ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் கொஞ்சம் மாறுச்சுன்னா கூட அது சிக்கல் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போவே பாதி பேர் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் மாற்றி எடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம வீடியோ எப்போ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். Thank you for வாட்சிங்.